அனைவருக்கும் வணக்கம். தமிழருடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய முதல் படை வீடான thiruparamkundram. இந்த thiruparamkundram மலை மேலே இருக்கின்ற சிக்கந்தர் பாஷா தர்கான்னு ஒன்று இருக்குது. அதுக்காக ஒரு நூறு ஆண்டுகளாக பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. பல கோர்ட்டு தீர்ப்புலையும் அது முருகன் மலைன்னு தீர்ப்பு வந்துருச்சு. இப்ப திடீரென்று அந்த மலை மீது கந்தூரி விழா நடத்தணும், ஆடு வெட்டணும், மாடு வெட்டணும்னு சொல்லி போராட்டம் நடக்குது. அதுக்காக மணப்பாறையினுடைய திமுக எம்எல்ஏ, மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்த அந்த எம்எல்ஏ வந்து பார்த்து ஆய்வு பண்றாரு. ரெண்டாவது ராமநாதபுரத்தினுடைய எம்பி நவாஸ்கனி அவர்கள் வந்து ஆய்வு பண்றாரு. அங்க போய் அவர் கூட வந்தவங்க பிரியாணி சாப்பிட்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அது சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான ஆய்வு பண்றதுக்காக இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. நம்முடைய கேள்வி, பல தீர்ப்புகள்ல அந்த மலை முருகன் மலை, thiruparamkundram மலை அப்படின்னு சொல்லியிருக்குது. இந்த மலை முழுக்க இந்து சமய அறநிலைத்துறை கீழே வருது அப்படின்னு தீர்ப்பு இருக்குது. இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. அந்த வக்பு வாரியத்துக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி வந்தாங்க. அப்போ இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தம் இல்லையான்னு ஆய்வு பண்றதற்கு ஏன் இந்த அமைச்சர் வரவில்லை? நம்முடைய கேள்வி இதுதான். ஏன் அமைச்சர் வரல? இது கோயில் வந்து பொதுவான இந்துக்களுடைய கோயில், மூவாயிரம் ஆண்டு பழமையான கோயில், கூட வர கோயில் சொல்றாங்க. முருகனுக்கு முதல் படை வீடுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இந்த அமைச்சர் ஏன் வரவில்லை? ஏன் ஆய்வு நடத்தல? இந்து சமய அறநிலையத்துறையுடைய அதிகாரிகள் ஏன் வரல? இது ஒரு சாதாரண ஒரு சாமானியனுடைய கேள்வி. நவாஸ்கனி வராரு, ஆய்வு பண்றாரு, அவங்க கூட வந்து பிரியாணி சாப்பிடுறாங்க, சர்ச்சையாகுது. அப்போ வக்பு வாரியம் சொன்ன உடனே அவங்க வக்பு வாரியம் இருக்கா இல்லையான்னு தெரியல, அது வழக்கு இருக்கான்னு அவங்க விசாரிக்கவே இல்லை, அவங்க நேரம் வர்றாங்க. ஆனா இது அறநிலையத்துறைக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த அமைச்சர் எங்க போனார்? இப்போ அமைச்சரை காணோம். அதனால இதுக்கெல்லாம் தீர்வு காணணும். அமைச்சர் வரணும்னு சொன்னா நாமெல்லாம் சேர்ந்து அந்த மலையை பாதுகாக்க பிப்ரவரி நாலாம் தேதி எல்லோரும் thiruparamkundram மலைக்கு நடக்கிற போராட்டத்திற்கு வாருங்கள். ஒரு அறப்போராட்டம், நாம யாரும் எதிர்த்தல்ல. இந்த மலையை காப்பாற்ற வேண்டும். திருப்பரங்குன்றத்துடைய இந்த முருகப்பெருமானுடைய மலை இந்துக்களுக்கு சொந்தமானது, பல நூற்றாண்டுகளாக இருக்கின்ற அந்த மலையை காப்பாற்ற நாம் எல்லாரும் அந்த மலைக்கு போராட்டத்திற்கு பிப்ரவரி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு முகுந்த முருகனுக்கு உகந்த நாள். அந்த அன்னைக்கு சாயங்காலம் மூன்று மணிக்கு எல்லாரும் அனைத்திருவோம். குடும்பத்தோடு வாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.